ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் எப்பயுமே வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டுமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் இந்த வீடியோவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நம்ம கோயம்புத்தூரில் வந்து ஒரு மெயின் சிட்டிக்குள்ளே சூப்பரான ஒரு இடம் வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த இதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே வீடு இடம் அப்படிங்கிறது வந்து லைஃப்பில் எதையாச்சும் ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கும்போது வீடை தான் வீடு தான் வீடு கட்டிட்டோம் அப்படின்னா சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். ஒரு இடம் வாங்கினாலே போதும், நம்ம வீடு கட்டக்கூடிய ஒரு இது வந்து நமக்கு வந்துடும். அப்படி ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். velancastail உள்ளே தான் நம்ம என்ட்ரி ஆகுறோம். ஆல்ரெடி இவங்களோட வீடியோஸ் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இவங்களோட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய வீடியோவும் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் ரெண்டுமே வந்து போட்டிருந்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் சக்தி ரோட்டில் தான் வந்து இந்த இடம் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு வீடு வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங்கில் மூணு வீடு வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் வந்து இவங்க நிறையா சைட்ஸும் வந்து போட்டிருக்காங்க. இதே சரௌண்டிங்கில் ரெண்டு மூணு இடத்துல வந்து இவங்க வந்து சைட்டும் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சூப்பராக பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்டில் இருக்கிற இந்த வீடுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சேல்க்காக இருக்கக்கூடிய ஒரு வீடு தான். அந்த ரைட்டில் இருக்கக்கூடிய இந்த வீடுமே வந்து உங்களுக்கு சேல்ஸ்க்காக இருக்கக்கூடிய வீடு தான். சொன்ன மாதிரி ஒரு மூணு வீடு மட்டும்தான் இதில் பெண்டிங்கு, மற்றது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஓவரால் நிறைய பேர் வந்து இந்த இடத்த வந்து வாங்கிட்டாங்க, வீடும் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இல்லை எனக்கு நீங்களே வீடு கட்டியும் கொடுத்துருங்க அப்படிங்கன்னா அதுவும் ஓகே அப்படின்னு அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய வீடு வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு குவாலிட்டியான சிமெண்ட், கல், செங்கல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக தரமானதாகவே யூஸ் பண்ணி கட்டுறாங்க. இங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து தார் ரோட் ஃபெசிலிட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, ட்ரைனேஜு, உங்களுக்கு வாட்டர் எப்பயுமே பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு தனித்தனி பைப் லைனோட கொடுத்துருக்காங்க. இந்த வீடுமே பார்த்திங்கன்னா நமக்கு சேல்ஸ்க்காக இருக்கக்கூடிய ஒன்று தான். நீங்கள் எந்த வீடு வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது போக உங்களுக்கு வந்து இடமா வேணும் அப்படின்னா கூட நம்ம சக்தி ரோடு சரௌண்டிங்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு இடத்துல வந்து சைட் வந்து போட்டிருக்காங்க. இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த இடத்துல பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். velancastail உள்ளே வந்து ஃபு சூப்பராக வந்து உங்களுக்கு பார்க் ஏரியாலாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மெயினாக வந்து இடம் இதெல்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம என்டர்டெயின்மெண்ட்காக என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்க் ஏரியாவும் தனியாக அமைஞ்சிருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சக்தி ரோட்லேயும் நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா கரியாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஊருக்குள்ளே உங்களுக்கு இடம் வந்து சைட் வந்து இப்போ போட்டிருக்காங்க. இதில் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த இடம் இடம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஐம்பது மீட்டர் மட்டும்தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சைட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மினிமம் நீங்கள் ஒன்றரை சென்ட்லேருந்து நீங்கள் இடம் பார்க்கலாம். இல்லை எனக்கு வீடாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வசதிகளோட வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க.
ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்டார்ட் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க அழகாக வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம அங்கே velancastle பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து உங்களுக்கு ஒரு செவன் கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. இதுலேயே இன்னொரு இடம் கூட வந்து இருக்குது, சரிங்களா? அது வந்து துடியலூர் சைடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நீங்கள் கார்னர் சைட்டு இல்லாட்டி எனக்கு நடுவில் தான் வேணும் அப்படின்னா கூட வந்து பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு பார்க்குக்குன்னு தனி ஏரியாவே எல்லா இடத்துலையுமே ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு. ரொம்ப முக்கியமான இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்க, கிட்ஸு, பெரியவங்களெல்லாம் வந்து அவங்க வந்து வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஃபீல் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்க் ஏரியா, வாக்கிங் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனித்தனியாகவே பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி மினிமம் நீங்கள் ஒன்றரை சென்ட்லேருந்து நீங்கள் சைட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு தார் ரோட் ஃபெசிலிட்டியோடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நாற்பது அடி ரோடோடு வந்துடும். உங்களுக்கு சைட் கட் ரோடு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பக்காவாக வந்து இருக்குது. உங்களுக்கு எல்லாமே டிடிசிபி அப் அப்ரூவோடு இருக்கக்கூடிய ஒரு சைட்ஸ் தான் வந்து உங்களுக்கு நம்ம காமிச்சிட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. லோன் ஃபெசிலிட்டியும் வந்து இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு லோன் ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஜஸ்ட் கரியாம்பாளையத்துலேருந்து ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ தான் நியூ ப்ராஜெக்ட்டு உங்களுக்கு வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. சீக்கிரமாக குயிக்காக வாங்க. நீங்களும் இடத்த வந்து பாருங்கள். பார்த்துட்டு புக்கிங்கை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு அதுவும் லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது அப்படிங்கிறனால உண்மையாகவே இந்த இடம் வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஆஃபீஸ் ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஆஃபீஸ் ரூமும் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராஜெக்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிக்கஸ்ட் ப்ராஜெக்ட் தான், வேலன் ஸ்மார்ட் டவுன், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஆர்ச்சாக வந்து கொடுத்துருக்காங்க. எதனால் நம்ம வந்து அந்த நைட் டைம் ஒரு ஆறு ஆறரைக்கு எடுத்திருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லைட், அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த வியூவெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறக்காக இதை வந்து நம்ம வியூ பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் அந்த அங்கே சொன்ன எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கேயும் வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. தனித்தனியான பைப் லைனு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேயுமே வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு நேம் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே அதெல்லாம் சூப்பர் தான். நம்ம உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்குள்ளே தான் வந்து என்ட்ரி ஆகுறோம். இடிகரை அப்படிங்கிற ஒரு ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகுறோம். இப்போ இவங்களோடதுல என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து காட்டுக்குள்ளே ஒரு வீடு இல்லாத ஏரியாவில் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்துல தான் சைட் வந்து அவங்க போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் வியூவோட காமிச்சிருக்கேன் பாருங்கள். உள்ளே நம்ம போகிற வியூ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய வீடெல்லாம் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? உள்ளே போகும்போது எதாவது காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி எந்த ஃபீலுமே இருக்காது.
பெரிய பெரிய பங்களா அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்குள்ளே நமக்கு சைட் இருக்கா அப்படிங்கிறது நானே நினச்சிட்டே தான் போனேன். ஐயோ, இதுக்குள்ளேயே ஃப்ளாட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் இதுக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? சூப்பரான ஒரு ஏரியாவாக இருந்துச்சு. கிளைமேட் செம்மையான ஒரு கிளைமேட்டில் வந்து இருந்துச்சு. சரிங்களா? உங்களுக்கு நைட் கிளைமேட் காமிச்சேன். இது வந்து உங்களுக்கு ஒரு ஈவினிங் ஒரு five thirty five o'clock இந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டில் நம்ம வந்து பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி மழை வர டைம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஊட்டியோட இதை வந்து நம்ம இங்கே பார்க்க முடியும். அவ்வளோ நல்லா இருக்குது. உங்களுக்கு சைட் ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. எங்கேயுமே உள்ள என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ரூம் இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் உங்களுக்கு எல்லாமே வந்து ஆன் பண்ணிட்டாங்க பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கட் ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு இதோட கொடுத்துருக்காங்க. பிக்கஸ்ட் ரோடு உங்களுக்கு எல்லாமே நாற்பது அடி ரோடு. உங்களுக்கு ஃப்ளாட்ஸ் எல்லாமே வந்து நிறையா ஃப்ளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கேயும் நீங்கள் மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. இங்கேயுமே உங்களுக்கு ட்ரைனேஜ், அப்புறம் ஸ்ட்ரீட் லைட், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியான பைப் லைன்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் இடம் வாங்கினவங்க எல்லாருமே வந்து வீடுமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு மேம் அப்படின்னாங்க. எனக்கு உண்மையாகவே பார்க்கும்போது எனக்கே இங்கே வந்து ஏதாவது ஒரு இடமோ வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு ஊருக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு இடம் இருக்குது அப்படிங்கும்போது உண்மையாகவே யாருக்கு தான் பிடிக்காது. இந்த இடம் வீடு வாங்கணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வீடாகவே வேணும் அப்படின்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிட்டிக்குள்ளேயே நீங்கள் வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் அழகாக நீங்கள் வந்து உங்கள் வீடை வந்து முடிச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. கம்மியான அமௌண்ட்டில் நீங்கள் வந்து வாங்கவும் முடியும். சரிங்களா? இது சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் இதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் அதையும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். கார்னர் சைட் வேணும் அப்படின்னா கூட கார்னர் சைட் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நடுவில் தான் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய சைட்டை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைட் புக் பண்ணணும்னு விருப்பம் இருக்குதோ அழகாக வந்து புக்கிங்கை வந்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கால் பண்ணி என்னென்ன சைட் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு விசிட் போயிட்டு வாங்க. போனீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு வந்து மன திருப்தியோடு அந்த இடமோ வீடோ வாங்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். எப்பயுமே நேராக நம்ம போனால் தான் அதை வந்து நம்ம பார்த்து வாங்க முடியும். ரொம்ப அருமையான இடத்த வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், ரொம்ப நல்லா இயற்கை சூழலில் அமைஞ்ச மாதிரி நம்மளுக்கு வந்து இடம் வந்து இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க இவங்களோட ஒரு மூணு நாலு சைட் வந்து இருக்குது. எல்லா இடமுமே வந்து ரொம்ப பக்காவாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா சர்வீஸும் ரொம்ப பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? நிறைய ஏரியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கிட்ஸுக்காகவும் பெரியவங்களுக்கா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து இடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. பார்க் ஏரியா, கிட்ஸ்க்கான ப்ளே ஏரியா, நிறைய இருக்குது, நம்ம சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறையா ப்ளஸ் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. சரிங்களா? ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். எந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம கிளைமேட் வந்து மழை வர கிளைமேட்டில் நம்ம எடுத்ததுனால ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரீட் லைட் உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. அதே மாதிரி பைப் லைன் வசதியும் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் velancastailலேருந்து நிறையா ஃப்ளாட்ஸை வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். நம்மளுடைய இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.